thirumavalavan பொதுவாக சமத்துவத்தை பேசுகிற ஒரு தலைவர், அவ்வளோதான். வெல்லும் ஜனநாயகம்னு ஒரு மாநாடு போடுறாரு. ஏன் அவர் வந்துட்டு வெல்லும் தலித் வெல்வோம், ஷெட்யூல் காஸ்ட் வெல்வோம் அப்படின்னு போட்டுடலாம் இல்லையா? இல்லை பறையர்கள் வெல்வோம் அப்படின்னு போட்டுடலாம் இல்லையா?
உண்மையிலே சொல்ல போனால் ஒரு கேம் சேஞ்சர் தான் திருமான்றது சொல்லலாம். இது திமுகவில் இருக்குது.
என்னை பொறுத்தவரை ஜாதி தலைவர்லாம் இல்லை, ஒரு சிறந்த மனிதர். என்னை பொறுத்தவரை அரசியலில் வந்து அரசியல் சரியாக பேசுகிற ஒரு மனுஷன்னா ஒன்று அவரை தான் சொல்லுவேன் எனக்கு தெரிஞ்ச வரையும்.
என்னை பொறுத்த வரைக்கும் ஒருத்தவங்க வந்து ஒரு தாழ்த்தப்பட்டவங்களுக்காக பேசுறதுனால அவங்க அந்த சாதிக்கானவங்க, அந்த சாதி தலைவர்னு அடையாளப்படுத்துறது வந்து தவறு. ஏன்னா வந்து எல்லாருக்குமான தலைவர் தான் thirumavalavan.
thirumavalavan எப்பவுமே ஒழிக்க முடியாது, அவருடைய சித்தாந்தத்தை தவிர்க்க முடியாது. அப்ப சுருக்க தான் நினைப்பாங்க. ஆனா எங்களுக்கு தெரியும் அவர் எல்லாருக்குமான தலைவர், எங்களுக்கான தலைவர். இப்ப அம்பேத்கர் ஒரு வட்டத்துக்குள்ள அடைக்கிறாங்களா, அதே அரசியல் தான் இப்ப அடுத்த thirumavalavan.
இப்போ நிறைய சாதி தலைவர்கள்னு டைரக்டாகவே இருக்காங்க தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும். அந்த வரிசையில் விசிகா தலைவர் thirumavalavanஐயும் வச்சு பேசுகிறாங்க. அது நிஜமாவே அப்படிதானா?
thirumavalavan பொதுவாக சமத்துவத்தை பேசுகிற ஒரு தலைவர், அவ்வளோதான். அந்த பார்வையில் தான் பார்க்கணும்னு நினைக்கிறேன். அதில் யார் அதிகமாக பாதிக்கப்பட்டிருக்காங்களோ அவங்க சைடு நின்று பேசுறது, அவ்வளோதான். இப்போ ஒரு ஒரு இன்னைக்கு தலித் மக்கள் எவ்வளோ பாதிக்கப்படுறாங்கன்னு தெரியுது. அப்போது ஒரு தலித்திய பார்வையில் இருக்கிற ஒரு சமத்துவ அரசியலாக அவர் பேசுகிறார்.
சில பேர் வந்து ஒழிக்க முடியல, இல்லை அவங்களுடைய சித்தாந்தத்தை தவிர்க்க முடியல, அவங்களுடைய வளர்ச்சி ஏற்றுக்க முடியலன்னா மறுபடியும் ஒரு வட்டத்துக்குள்ள அடக்கிறது. இப்ப அம்பேத்கர் ஒரு வட்டத்துக்குள்ள அடைக்கிறாங்களா, அதே அரசியல் தான் இப்ப அடுத்த thirumavalavan.
Aloor Shanavas இருக்காரு, அவரு ஒரு இஸ்லாமியர். இன்னும் அருந்ததியர் சமூகத்தில் இருக்கவங்க அவங்கெல்லாம் விசிகால வந்து இணைஞ்சிருக்காங்க. இதுக்கெல்லாம் நீ என்ன பதில் சொல்ற?
thiruma வந்து தலித்தில் இல்லாமல் இருந்திருந்தானா திருமாவை அப்படி சொல்லியிருப்பாங்களான்னு கூட எனக்கு தெரியல. இந்த ஜாதியில் பிறந்துட்டோம் அந்த ஜாதியில் பிறந்துட்டானால எந்த ஜாதியில் பிறந்தா என்ன, படிக்கிறேன், அதுக்கான முயற்சி எடுக்கிறேன், நான் ஜெயிக்கிறேன், அவ்வளோதான். அது மாதிரி தான் ஒரு எக்ஸாம்பிள் திருமாவும். அதனால ஜாதிலாம் அவருக்கு கம்பேரிசன்லாம் ஒன்றுமே ஆக போகிறது கிடையாது.
thirumavalavan எல்லாருக்குமான தலைவர் தான்.
தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு தான் எல்லா அநீதிகளும் நடக்குதுங்கிறனால அவங்களுக்கு தான் அதிகமாக குரல் கொடுக்க வேண்டிய தேவை இருக்குது. அதனால் அவர் அவங்களுக்கு அதிகமாக குரல் கொடுக்குறாரு.
ஓகே, எந்த விதத்தில் அவர் எல்லாருக்குமான தலைவராக தெரிகிறாரு?
சாதி ரீதியான மோதல்கள் வந்து தலித்கள் மட்டும்தான் நடக்குதுன்னா கிடையாது, இடைசாதிகளுக்கும் நடக்குது, இடைசாதிகளுக்கு உள்ளே நடக்குது, அது ஹானர் கில்லிங்கும் நடக்குது. இது எல்லாத்த பற்றியுமே அவர் பேசும்போது எப்படி ஒரு சாதி தலைவராக பேச முடியும்? அவர் வந்து சாதியை மட்டுமே பற்றி பேசலை, மற்ற மதங்கள் சார்ந்து அதை பற்றியும் பேசுறாரு. ப்ளஸ் ஃபெமினிசம் இந்த மாதிரி மற்ற கருத்துக்களும் வைடர் ரேஞ்சாக பேசுறாரு. அவர் எப்படி ஒரு சாதி தலைவராக பார்க்க முடியுன்றது ஒரு கேள்வி தான்.
வெல்லும் ஜனநாயகம்னு ஒரு மாநாடு போடுறாரு. ஏன் அவர் வந்துட்டு வெல்லும் தலித் வெல்வோம், ஷெட்யூல் காஸ்ட் வெல்வோம் அப்படின்னு போட்டுடலாம் இல்லையா? இல்லை பறையர்கள் வெல்வோம் அப்படின்னு போட்டுடலாம் இல்லையா? ஆனால் அப்படி போடுறதில்ல. அவர் வெல்லும் ஜனநாயகம் எதுக்காண்டி போடுறாரு? பிஜேபி எதிர்த்து போடுறாரு. பிஜேபி யார்? அவன் கேஸ்டிஸ்ட், அவன் கேஸ்ட் லீடர்ஸை முன்னிறுத்துறான், அவன் கேஸ்ட் பாலிடிக்ஸை முன்னிறுத்துறான், இந்து ராஷ்டிரான்றான், சனாதன தர்மம் தான் இங்கே வெல்லுன்றான், அதை சொல்கிறான். இப்போ அதை எதிர்த்து நிற்கிறவரும் எப்படி நம்ம ஒரு சாதியை ஒரு கட்டமைப்புக்குள்ளே அடக்க முடியும்? மோஸ்ட்லி இன்னைக்கு இருக்க லீடர்ஸ்லேயே நம்ம பார்க்குறப்போ ஒரு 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 சித்தாந்த தெளிவோட இல்லை ஒரு டாப் 3 அப்படின்னு சொல்கிறப்போ முதலாவதாக நம்மளுக்கு ஒரு ஆளை சொல்ல முடியும் அப்படின்னா thirumavalavan தான். அதை தாண்டி எனக்கு தெரிஞ்சு இல்லை.
நாங்கள் வந்து சித்தாந்தம் படிக்க ஆரம்பிச்சது வந்து அண்ணனோட ஸ்பீச்ல இருந்து தான். அவ்வளோ விஷயம் இருக்குது. இன்னைக்கு பாஜகவுடைய முழு அந்த எதிர்ப்பு அரசியலை நம்ம முழுசாக கற்றுக்கணும்னா அவருடைய வீடியோஸ் பார்த்தாலே அவ்வளோ இருக்கும்.
ஒரு சிறந்த மனிதர் என்னை பொறுத்தவரை. ஏன்னா டிஎம்கே கூட ஏன் கூட்டணி வச்சுருக்காருன்னா சரியான அரசியல் புரிதல் இருந்தாலும் தான் டிஎம்கே கூட வச்சுருக்காங்க. அதனால தான் சிபிஎம்மும் வச்சுருக்கு, சிபிஐயும் எல்லாமே வச்சுருக்காங்க கூட்டணி. இல்லைன்னா அவர் வந்து ஒரு எந்த முடிவு எடுத்தாலும் சரியாக தான் இருக்கும். இதை வந்து ஜாதி அரசியலெல்லாம் அவர் வந்து எதுவுமே பண்ணலை. ஜாதி பார்க்குறாங்கல்ல, அவங்க அவருக்கு வந்து முத்திரை குத்துனது தான் ஜாதி தலைவர்னு.
தலித் மக்களுக்கான அரசியல் வந்து அதிகமாக பேசுறதுனால அவர் ஒரு ஜாதி சங்க தலைவராக ரிலேட் பண்ணி அவரை ஒரு ஃபில்டர் பண்ணுறதுக்கான வேலையை தான் பார்க்குறாங்க. அவர் ஜாதி சங்கத்துக்கான தலைவர் கிடையாது. அவர் முற்போக்கு அரசியல் பேசக்கூடிய ஒரு தலைவர் தான்.
ஸ்டார்டிங்கில் வந்து போராட்ட களத்திலேருந்து வந்தவர் தான் அவர்லாம். இப்போ கூட டிஎம்கே கூட்டணியில் இருந்தாலும் டிஎம்கேல நடக்கக்கூடிய தவறுகளை வந்து சுட்டி காட்டக்கூடியவராக தான் இருக்கிறாரு. அப்படிங்கிறப்ப அவரை வந்து சாதிய தலைவராக குறுக்கிறதே அவரோட இந்த சாதி எதிர்ப்பு மனநிலையும் ஒடுக்கப்படுறவங்களுக்காக கொடுக்கக்கூடிய குரலையும் வந்து மட்டுப்படுத்துறதுக்காக தான் அப்படிங்கிறது தான்.
சாதிய தலைவர்கள் அப்படின்ற ரீதியில் நீ வந்து திரும்ப பார்க்குற அப்படின்னா, இப்போ உன் சாதியில் இருக்கக்கூடிய நபர்கள் இருக்காங்கல்ல, அவன் சாதியில் இருக்கக்கூடிய நபர்கள் இங்கே வந்து உன்னோட பிரச்சனைக்காக, இப்போ வந்து உன் சாதி தான், உன் சாதிக்குன்னு ஒரு தலைவர் இருக்காங்க, உன் சாதிக்குன்னு ஒரு கட்சி இருக்குது. அந்த நபர்கள் இது பற்றி என்ன பேசியிருக்காங்க, இதுக்காக இந்த பிரச்சனைக்காக என்ன போராடி இருக்காங்க அப்படின்ற ஒரு கேள்வி வந்து நம்ம வச்சாக வேண்டியதாக இருக்குது. அப்படி பார்த்த அப்படின்னா அவங்க உண்மையாக இருந்திருக்காங்களா? உன் தலைவர் நீ சொல்கிற உனக்கு உண்மையாக இருந்திருக்காங்க, உன் பிரச்சனையை தீர்த்து கொடுத்துருக்காங்களா அப்படின்னா கிடையாது. பொதுத்தலைவர் அப்படின்ற ரீதியில தான் மக்கள் ஏற்றுக்கிறாங்க.
என்னை பொறுத்த வரைக்கும் ஒருத்தவங்க வந்து தாழ்த்தப்பட்டவங்களுக்காக பேசுறதுனால அவங்க அந்த சாதிக்கானவங்க, அந்த சாதி தலைவர்னு அடையாளப்படுத்துறது வந்து தவறு. ஏன்னா வந்து எல்லாருக்குமான தலைவர் தான் thirumavalavan. எப்படி வந்து இப்போ நம்ம ஸ்டாலினோ இல்லை மீதி எல்லாரையுமே வந்து எல்லாருக்கும் ஒரு குறிப்பிட்ட சாதிக்கு சொல்றது இல்லைல்ல. அப்படி இருக்கும்போது ஒருத்தவங்க வந்து ஒரு தாழ்த்தப்பட்டவங்களுக்காக பேசுறாங்கன்றதுக்காக அவங்க அப்படி முத்திரை பண்ணக்கூடாது.
எல்லாருக்குமான தலைவராக திருமாவை ஏற்றுப்பாங்களா?
ஏற்றுக்கலாம்.
இங்கே நிறைய பேர் வந்து யார் மேலே இருக்காங்களோ அவங்களுக்கான விஷயங்கள் மட்டும் தான் பேசுகிறாங்க, அது மட்டும் தான் இருக்குது. அப்படி இருக்கும் போது தாழ்த்தப்பட்டவங்களுக்காக பேசுறதுனால நான் thirumavalavan எல்லாருக்குமான தலைவராக பார்க்குறேன்.
thirumavalavan எப்பயுமே ஒழிக்க முடியாது, அவருடைய சித்தாந்தத்தை தவிர்க்க முடியாது. அப்ப சுருக்க தான் நினைப்பாங்க. ஆனா எங்களுக்கு தெரியும் அவர் எல்லாருக்குமான தலைவர், எங்களுக்கான தலைவர்.
எல்லாருக்குமான தலைவரும் தான் அவரு.
இங்கே வந்து யார் யாரெல்லாம் ஜாதியால் ஒடுக்குமுறையாக கீழே அடித்து தள்ள போகிறாங்களோ அவங்க எல்லாருக்குமே உதவுறாருல. அது எம்பிசியாக இருந்தா என்ன, பிசியாக இருந்தா என்ன, அது எஸ்சியாக இருந்தா என்ன, எஸ்டியாக இருந்தா என்ன, அங்கே ஒரு மக்கள் பாதிக்கப்படுறாங்க, அதை கேட்கணும். அது யாராக இருந்தால் என்ன, என்னைய பொறுத்தவரையும் அது நல்லது தான். அவர் ஒரு சிறந்த தலைவர் தான்.